gaganyaan திட்டப் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்றுள்ள நாராயணன் முதன்முறையாக நெல்லை மாவட்டம் காவல்கிணறு மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்திற்கு வருகை தந்தார். அதன்பின் காவல்கிணறு அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருடன் கலந்துரையாடினார். அப்போது செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர் ககன்யான் திட்டம் பற்றி விவரித்தார். இன்னும் சில மாதங்களில் ககன்யான் திட்டம் தொடங்கப்படும் என்றும் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதள பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது எனவும் தெரிவித்தார்.
இந்த ககன்யான் திட்டங்கிறது நம்ம நம்ம ஆஸ்ட்ரோநாட் அதை வந்து நம்ம செய்த ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு கொண்டு போய் ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு போய் அவங்கள வெற்றிகரமாட்டு திருப்பி கொண்டு வரணும். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா புது புது டெவலப்மெண்ட் உண்டு. ஒன்று வந்து ராக்கெட்டை ஹியூமன் ரேட்டிங் பண்ணணும், அதெல்லாம் செய்து முடிச்சாச்சு. அப்புறம் ஆட்களை இருத்தி கொண்டு போகக்கூடிய ஆர்பிட்டல் மாடியூல், அது நிறைய டெஸ்ட்லாம் பண்ணால் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆட்கள் அங்கே உள்ளே இருக்கணும்னாக்கி இந்த சீதோசன நிலை, டெம்பரேச்சர், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, இந்த கார்பன் டை ஆக்சைடை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா அதெல்லாம் செய்யணும். என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் அண்ட் சேஃப்டி சிஸ்டம்னு சொல்லுவோம். அதுக்குள்ள ஆராய்ச்சிகள், அதுக்குள்ள வேலைகள்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கு. மூணு ராக்கெட்டை விட்டு அது வெற்றி அடைஞ்சாதான் நாலாவது ராக்கெட்டில் வந்து ஆட்களை கொண்டு போ கொண்டு போட போகிறோம். அதுக்குள்ள முதல் ராக்கெட் அனுப்பக்கூடிய பணிகள் தீவிரமாட்டு நடந்துட்டு இருக்கு.
குடியரசுத் தலைவர் உரையில் எந்த முக்கியமான அம்சமும் இல்லை என்று ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். மக்களவையில் குடியரசுத்